சந்தி சிரிச்சும் புத்தி வரல. சின்ன பயல தூண்டி விட்டு ஏன் இந்த சில்லறத்தனமான வேலை? காடு வெட்டியில திமுக கரை வெட்டிய மாவீரன் காடு வெட்டியாரின் உண்மையான தம்பிகள் தெரிக்க ஓட விட்டது. ஆளுங்கட்சிக்கு அவமானமா இருக்குமா இல்லையா? அதான் பச்சை புள்ளைய பேச வச்சு வேடிக்கை பார்க்குது. சரி, அவன் தான் சின்ன பையன், வாங்குறத வாங்கிக்கிட்டு வாய்க்கு வந்தது எல்லாம் உளறிட்டு கிடக்குறான். பள்ளிக்கூட படிப்பை கூட ஒழுங்கா முடிக்கல. பக்கவாட்டுல நிக்கிறது என்ன சொல்லணும்? போய் ஒழுங்கா படிடான்னு புத்திமதி சொல்லி அனுப்பி விடணும். அதுங்க அவன் வாங்குறதுல சிந்தனை சிறந்த பொறுக்கி சிங்கிள் பீரை தேத்தலான்னு சின்ன காடு வெட்டியார், மினி காடு வெட்டியார், குட்டி காடு வெட்டியார். ஏண்டா ஏய், காடு வெட்டியார் ஒரே காடு வெட்டியார் தான். இந்த ஜோக்கர் ஒண்ணு பத்தாதுன்னு இன்னொரு பக்கவாட்டுல இன்னொரு ஜோக்கர் ஒண்ணு, இது அவங்க மரும வந்துட்டு. மாவீரன் காடு வெட்டியார் அவர்கள் இந்த மூன்று கோடி வன்னியர்களையும் வாரிசா தான் நினைச்சார். உங்க கதையெல்லாம் தெரிஞ்சுதான் உங்களை எல்லாம் சீன்லயே கொண்டு வராம ஒதுக்கியே வச்சிருந்திருக்கிறார். உங்களை எல்லாம் ஒதுக்கியே வச்சிருந்திருக்கிறார். அது ஒரு ஜோக்கர். நாங்க பாமகவினரை அழைக்கவே இல்லை, இவங்களாம் அழியா விருந்தாளிகளா வந்துட்டாங்க. ஹேய், உங்களை விட நீ பெத்த புள்ளியா இருக்கலாம், நீ மருமகனா இருக்கலாம், உங்களை விட மாவீரன் காடு வெட்டியார் மீது எங்களுக்கு அதிகமான உரிமை இருக்கு. எங்களுக்கு அதிகமான உரிமை இருக்கு. ஏன்னா அவருடைய சொல்ல கேட்டு செயல்படக்கூடிய ஒரே தொண்டர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள். இந்த மூன்று கோடி வன்னியர்களும் அவருடைய சொல்ல கேட்டு இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாடி அணிவகுத்து நிற்கிறாங்க. மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் மூச்சுக்கு முன்னூறு தடவை சொன்னார், மருத்துவர் ஐயா மட்டும்தான் நமக்கான தலைவர், மருத்துவர் ஐயாவை தவிர வேற எந்த தலைவரும் பின்பற்றக்கூடிய நான் வன்னியனாக ஏத்துக்கலன்னு சொன்னார். அதே கிழமைதான் இப்ப எத்த புள்ளையா இருந்தாலும் சரி, மருமகனா இருந்தாலும் சரி, மாவீரனுடைய கூற்றுப்படி சொல்படி நீங்கள் உங்களையெல்லாம் நாங்க வன்னியனாக ஏத்துக்கல. சரி, இந்த ஜோக்கர் ரெண்டுத்தையும் விடுங்க, அதுங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவர்களை பத்தி பேசுறது நேரம் தான் வீண். அவனுடைய பேட்டியை கூட நான் பார்க்கல, அவனுடைய பேட்டியை கூட பார்க்கல. அதையெல்லாம் பார்த்து பத்து நிமிஷத்தை வீணாக்கவும் விரும்பல. இவனையெல்லாம் தூண்டி விடுறான் பாரு திமுக காரன், இவனெல்லாம் தூண்டி விடுறான் பாரு திமுக காரன். அவனை எப்படி காடு வெட்டியில துரத்துனாங்களோ அதே மாதிரி வர்ற தேர்தலில் வீதிக்கு வீதி துரத்துவாங்க வன்னியர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உண்மையாகவே மாவீரன் மீது மரியாதையும் அன்பும் அவர்களுக்கு இருந்துச்சுன்னா அவர்களுக்கு இருந்துச்சுன்னா இவர்கள் மாவீரனின் வழிப்படி சட்டமன்ற குறைஞ்சபட்சம் சட்டமன்றத்திலேயாவது பத்திர விழுக்காட்டிற்காக குரல் கொடுத்திருப்பாங்க, பத்திர விழுக்காட்டுக்காக குரல் கொடுத்திருப்பாங்க. மாவீரனை கண்டா பத்து ஊருக்கு அப்பால திருச்சி ஓடக்கூடிய சிவசங்கரன் மாவீரன் சிலைக்கு மரியாதை செலுத்துறது திறந்து வைக்கிறதா? குறைந்தபட்சம் துரைமுருகனா இருந்தா கூட ஓரளவுக்கு ஜீர்ணிச்சுக்கலாங்க, ஓரளவுக்காக ஜீர்ணிச்சுக்கலாம். துரைமுருகனா இருந்தாலும் ஜெகத்தச்சனா இருந்தா கூட ஓரளவுக்காக ஜீர்ணிச்சுக்கலாம். மாவீரன் காடு வெட்டியார் அவர்கள் இவருடைய அப்பாவையே ஓட விட்டவர், இவருடைய அப்பாவையே ஓட விட்டவர்.
மாவீரனுக்கு பயந்து தொகுதி தொகுதிக்கு ஓடிக்கிட்டு இருந்த ஆளை கூப்பிட்டு வந்து அவருடைய சிலையை நீ திறக்க வைக்கிறன்னா அவன் தான் சின்ன பையன் கூப்பிடுறானா உங்களுக்கு எங்க போச்சு புத்தி? உங்களுக்கு எங்க போச்சு புத்தி? நான்லாம் இந்த இனத்துக்கு எவ்வளவோ துரோகம் பண்ணியிருக்கேன், இந்த வன்னி இனத்திற்கு வன்னி அமைச்சர்னு சொல்லிக்கிட்டு எவ்வளவோ துரோகம் பண்ணியிருக்கிறேன். மாவீரனுடைய நினைவிடத்திற்கு வரக்கூடிய உண்மையான தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள், வன்னிய உறவுகள் என்ன அந்த இடத்துக்கு வந்தா தெரிச்சு ஓட விடுவாங்கன்னு இத்தனை வருஷமா அரசியல் இருக்கிறல உனக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்ல? உனக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அதை கேட்க அதை விட்டுட்டு சின்ன பையனை தூண்டி விட்டு நீ கூப்பிடுற மாதிரி கூப்பிடு, நாங்க அந்தாண்ட மணிமண்டபம் திறந்த மாதிரி இந்தாண்ட காடுவெட்டியார் சிலைக்கு மாலை போட்டு இந்த மக்களுடைய ம தலையில மொளா அரைக்கலான்னு நாங்க முயற்சி பண்றோம்னு நீ லப்ப ஆசையில ஒரு நாடக திட்டத்தை போட்டு வந்தா அங்க அவன் வெகுண்டு எழுந்துட்டான், வன்னியன் வெகுண்டு எழுந்துட்டான். அவனுடைய கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை பறிக்கிற சக வன்னியன் உட்காந்துக்கிட்டு சட்டமன்றத்துல சீட்டு தேய்ச்சிக்கிட்டு அமைச்சரா உட்காந்து ஜால்ரா அடிச்சுக்கிட்டு உன்னை எப்படி அவன் ஏத்துப்பான்னு நினைச்சு நீ மாவீரனுடைய மண்ணுல வந்த? மாவீரனுடைய ஆத்மா உன்னை மன்னிக்குமா? மாவீரனுடைய ஆத்மா உன்னை மன்னிக்குமா? இப்ப என்ன இவங்களுக்கெல்லாம் இருநூறு ரூபா ஊபிஸை விட ஒரு படி கூட போய் கொஞ்சம் அதிகப்படுத்தி ஊக்கத்தொகை மாதிரி நீ பாமக பத்தி பேசினீன்னா உனக்கு இந்த சன்மானம், அதான். அதை தாண்டி என்ன பண்ண போற? நாலு யூடியூப் சேனல் உட்கார வச்சு பேச விடுவ, அதையே அவனுடைய பொழப்பா மாத்துவ, அதையே அவனுடைய அதுதான் அவனோட பொழப்பு. இப்ப வேற என்ன பொழப்பு இருக்கு? இப்ப மனோஜுக்கு வேற என்ன பொழப்பு? வைத்த கழுவுறதுக்கு மனோஜுக்கு வேற என்ன பொழப்பு? மாவீரன் காடு வெட்டியார் அவருடைய மருமகன்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு யூடியூப் சேனல்ல உட்காந்துட்டு மாவீரனுக்கு எதிரான கருத்தை பேசிக்கிட்டு திரியிறது தான் மனோஜோடைய வேலை. இன்னைக்கு இந்த க கனல் அவனுக்கு பேசுறானா நல்லா பேசுவானான்றதே தெரியல. பச்சை புள்ள அவன், சின்ன பையன், அவன் முன்னாடி வந்துட்டு மைக்கை எல்லாம் நீட்டி வச்சு சின்ன காடு வெட்டியார், மினி காடு வெட்டியார், குட்டி காடு வெட்டியார்னு. ஏண்டா ஏய் நீங்க பொறுக்கி திங்கிறதுக்கு ஏன்டா அவனை பாவண்டா, அவன் அவனோட எதிர்காலமே போயிடு போயிடுச்சேடா. அவன் இருந்தா இருந்தானா ஒழுங்கா இருந்திருந்தானா இன்னைக்கு ஒரு பொறியாளராகவோ மருத்துவராகவோ வந்து வந்திருப்பான். ஒரு அரை பக்குவப்பட்டதுக்கு அப்புறம் அரசியலுக்கு உள்ளார் நுழைஞ்சிருந்தானா அவன் ஜெயங்கொண்டம் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினராகவே இருந்திருக்கலாம். ஆனா நல்ல வேலை இந்த பயல அந்த மாதிரி எல்லாம் முடிவெடுக்கல. ஏன்னா இவ்வளவு சில்லறத்தனமா நடந்துக்கிறானே, இவ்வளவு சில்லறத்தனமா நடந்துக்கிறான். மாவீரனுடைய புகழுக்கு இழுக்கு சேர்க்கக்கூடிய உங்களை இந்த வன்னியர்கள் மன்னிக்க மாட்டாங்க, ஒருபோதும் மன்னிக்க மாட்டாங்க. மாவீரன் காடு வெட்டியார் அவர்களை அடையாள காட்டியது மருத்துவர் ஐயா அவர்கள். ஒரு துடிப்பு மிக்க இளைஞனா இருக்கிறான்.
தமிழ் போராளிகளாக பயணப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதி முழுக்க ஊடுருவி பரவி கொண்டிருந்த எதற்கும் துணிந்து போராட்ட களத்தில் இறங்கியவர்களை கல்வி வேலைவாய்ப்பு மட்டும்தான் இந்த சமுதாயத்தை உயர்த்தும்னு சொல்லி அவர்களை பக்குவப்படுத்தி அரசியல் பாதைக்கு கூப்பிட்டு வந்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். காடு வெட்டியில ஒரு குக்கிராமத்துல இருந்த காடு வெட்டியார் மாவீரன் காடு வெட்டியார் அவர்களை இனம் கண்டு அவரை மாவட்ட செயலராக்கி மாநில வன்னியர் சங்க தலைவராக உருவாக்கி இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகுபடுத்தி அவரை உச்சான கம்பில் உயர்த்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதனால்தான் மருத்துவர் ஐயா அவர்களையும் என்னையும் பிரிக்கணும்னா மரணம் ஒன்று மட்டும்தான் பிரிக்கணும் மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் கர்ஜித்தார். மரணத்தால கூட மாவீரன் மாவீரன் மருத்துவர் ஐயா அவர்களிடமிருந்து பிரிக்க முடியல. அதனுடைய வெளிப்பாடுதான் காடு வெட்டியில கேட்ட அந்த கோஷம், மருத்துவர் ஐயா வாழ்க, இடஒதுக்கீடு வெல்க என்று கேட்ட கோஷம் என்பது மாவீரனுடைய கொள்கைகளை உள்வாங்கிய தொண்டர்களுடைய கோஷம். மாவீரனை பின்பற்றக்கூடியவர்கள் அத்தனை பேரும் சரி மருத்துவர் ஐயா அவர்களை கடவுளாக மதிச்சிட்டு இருக்கிறார். மாவீரன் காடு வெட்டியார் எங்களுக்கான பணியை இட்டு சென்றிருக்கிறார். பசுமநாயகரான அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஆட்சி அறையில் அமர்த்தணும், அது ஒன்றுதான் தீர்வுன்னு நாங்களா இப்ப எவ்வளவோ போராடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் மாவீரன் போராடிட்டு தான் இருப்பார். சமூக நீதிக்காக இடஒதுக்கீட்டிற்காக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். எங்களோடு மாவீரனும் போராடிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் மாவீரன் அன்றைக்கே சொன்னார், இதற்கு அத்தனைக்கும் ஒரே தீர்வு தான் யாருக்கு? நாற்பது வருஷமா போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம், நாற்பது வருஷமா இடஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த அறவைக்காடுங்க பேசிக்கிட்டு தெரியுதுங்களே அந்த ரெண்டும். மாவீரன் காடுவெட்டியார் இருக்கும்போது, வன்னியர் சங்க தலைவராக இருக்கும் போதும் இடஒதுக்கீட்டிற்காக பல முறை போராட்டம் நடத்தியிருக்கிறார். கடந்த இருபது வருஷமா போராடினாங்களா, முப்பது வருஷமா போராடினா, டேய் அப்பா உங்க அப்பாவும் சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாரா, அப்போ உங்க அப்பா தான் மாநில வன்னியர் சங்க தலைவர், அவர் போராடினது உனக்கு தெரியலையாடா? அவர் போராடினது உனக்கு தெரியலையா? நான் பேசுறான். எண்பத்தி ஒன்பதுக்கு பின்பாக பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீட்டுக்காக குரல் கொடுத்துச்சானு. ஆனா அறவே காட்டு பசங்களா, அறவே காட்டு பசங்க, உங்களெல்லாம் என்னடா சொல்லி உள்ள புத்தி இருக்கா, இல்ல புத்தி பேதலிச்சு போயிடுச்சா? ஒன்னும் புரியல எனக்கெல்லாம், ஒன்னும் புரியல. அவனுக்கு நேரடியா யார் யார் மேல சேர்த்த வாத்து தூத்துறானுங்க? அவங்க அப்பா மேலையா, மாவீரன் மேலையா, மாவீரன் காடு வெட்டியார் மேலையா? மாவீரன் காடு வெட்டியார் அவர்கள் வன்னியர் சங்க தலைவராக இருந்தபோது எத்தனையோ முறை திமுகவிடமும் அதிமுகவிடம் இடஒதுக்கீட்டிற்காக அழுத்தம் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு மாநாட்டிலும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக வலியுறுத்தி இருக்கிறார். இதையெல்லாம் தெரியாம ஏதோ பேசணுன்ற பேர் வழியா பேசிட்டு திரிகிறானுங்க.
திமுகவை துரத்தி அடிக்க வேண்டும் என்பதுதான் மாவீரனுடைய இலக்கு. இந்த மண்ணுல பாட்டாளியுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்பதுதான் மாவீரனுடைய கனவு. அந்த கனவை மெய்ப்பிப்பது மட்டும்தான் மாவீரனுடைய உண்மையான தம்பிகளுடைய கொள்கையாக இருந்துகிட்டு அதுக்காகத்தான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறான். மாவீரனுடைய பையன் மாவீரனுடைய மருமகன்னு சொல்லிக்கிட்டு அவருடைய பேரை வச்சு பேசி பொழப்பு நடத்திட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மாவீரனுக்கு கொஞ்சமாவது புகழ் சேர்க்கணும்னு நினைச்சா அவருடைய கனவை நனவாக்க பாடுபடுங்க. அதை விட்டுட்டு திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறது, அதை தூக்கி போட்டானா அதுக்கு ஒரு பேச்சு பேசுறது, இதை தூக்கி போட்டானா அதுக்கு ஒரு பேச்சு பேசுறது என்று பேசி அவருடைய புகழுக்கு களங்கம் சேர்க்காதீங்க. அப்புறம் இந்த கூட சுத்துற நாள், இந்த கூட சுத்துது பாரு நாள், அது அதுங்களையெல்லாம் இந்த உன் வீட்டு புள்ளையா இருந்தா இப்படி புத்தி போய் சொல்லாம தான் வளர்ப்பீங்களா? மாவீரன் மீது உங்களுக்கு உண்மையாலுமே மரியாதை இருந்துச்சு, மாவீரன் மீது உங்களுக்கு விசுவாசம் இருந்துச்சுன்னா மாவீரனுடைய பிள்ளைய பக்குவப்படுத்தி நல்ல இடத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்படுவாங்க. அவனை ஏதாவது பேச விட்டு எங்கேயாவது சில்லறைய வாங்கி பொழப்பு நடத்துறதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பொழப்பா?